பெங்களூரு கம்பளம் மலப்புனாக்க ஏன்னா பிரகாஷன்னட போதேண்டே பிரகாஷண்ண பேங்களூரு கம்பள மலப்புனா மல்லா கெலசக்கூ கை பாடுதே இருங்களை சாத்த அது உந்தோடு பண்ணேன் ஐக்கு வண்டி அசோக் சட்ர அசோக் ரேக்குலே ஏன்னு நிக்கிண ஒட்டுக்கு உள்ளே ஆண்டே எனக்கு கம்பளத்தை எதிர்தால உந்துணக்க சங்கத்திடிச்சி நிக்கலி கம்பள மலப்பிலே என்னடத்துக்கு போனேன் துட்டு கொறுப்பேன் பண்ணிடு ஐக்கி எங்களை வண்ட பிரகாஷன்ன துட்டு கொர்ப்புனே மாத்திர போடு துடு கொர்ப்புனத ஒட்டுக்கு ಈ ರೊಂದು ಒಟ್ಟಿಗೂ ಉಂತು ಹೆಂಗಳಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ಮಾರ್ಗದರ್ಶನ ಮಲ್ತಾರದಾಂಡ ಕಂಬಳನು ಇಡೀ ವಿಶ್ವಗ ತೋರ್ಸ ಅವ್ನ ನಂಚಿನ ಕೆಲಸ ನಮ್ಮ ಮಲ್ಪೋಲಿ ಪ್ರಕಾಶನ ಪಣ್ಣಕ್ಕೆ ಒಟ್ಟಿಗೂ ಎದುರು ಉಂತುದು ರಾತ್ರಿ ಪಗೆಲು ಇರುವತ್ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಪನ್ನೊಂದಿತ್ತೆ ಒಂದು ರಾತ್ರಿ ಏನು ಇನಿ ಮುಟ್ಟ ಬಲ್ಪು ಮುಟ್ಟ ಉಂಟು ನಂಚಿನೊಂಜಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ಹೂಳುಜ್ಜಿ ಕಂಬಳಗ ಬಡೋದೇನು ನಿದ್ರೆ ಕಡದು ಬಲ್ಪು ಮುಟ್ಟ ಒಟ್ಟು ಕುಂತು ಸಾತು ಕೊಡದು ಇಡೀ ವಿಶ್ವಗೂ ಕಂಬಳನ ಧ್ವಜ ಎಂಕಳಿಗೆ ಸಹಕಾರಿಯಾದ ಉಂಟು ಕೆಲಸ ಮಲ್ತನ ಪ್ರಕಾಶನೇ ಇನ್ನೀ ಸದಾಶಿವನ್ನೇ ಆರನ ಸಂಬಂಧದ ಅರ್ನ கைத்தல கோடை தீர் ஓதைத்தேர் கோடை யாரும் பாம்பைக்கு போது அல்பாடுக்கு கூட இனி வல்புக அல்பாடு இடே பத்தி காரியக்கம சாட்சியன்னாக கண்ட அண்ணா இப்போது இயக்கமாதிரி இடே பத்தாரி என்ன ஆறு பண்டேர் எங்கே பத்தூர் பண்ட்ரன்ன பிரீத்தி உண்டு ஆ பிரீத்தாதி அண்ணா இல்லாத கலசலு காரியமக்கு சாட்சாத்து உக்கலை மாத்திர இனி பிரகாஷ் அண்ணாவது சதாசிவன் நேவ்டு இனி நம்ம ஜாக்க அதி பூரா பண்ட்ர சங்கத்து மாத்திர பரவாயில்ல அபிநந்த பண்ண இஷ்டப்படுப்பேன்